ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நைட்டு டின்னருக்கு என்ன சமைக்கலாம்னு யோசிக்கும் போது தம்பிட்டையும் பாப்பாட்டையும் கேட்டதுக்கு பூரி போட்டுதான் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்ட்டு பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு குருமா வைக்கலாம்னு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கு. உருளைக்கிழங்கையும் குக்கரில் அவிச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணுறதுக்கு பொரிக்காச்சட்டி எடுத்து வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்சோண்டி கடுகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை இலை, மல்லி இலை எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா க கடுகு வந்து இப்போ ஃபஸ்ட்டு பொரிக்கிறதுனே நம்ம வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஆட் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்ம கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம் உருளைக்கிழங்கு குருமாவுக்கு. நீங்கள் எப்படி ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்புறம் கடலைப்பருப்பு வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டு கிண்டி விட்டாச்சு. இப்போ ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம், அப்புறம் இஞ்சி, இந்த பூண்டு எல்லாத்தையும் உள்ள இஞ்சி பூண்டு இல்லை இஞ்சி ஆட் பண்ணியிருக்கோம். இஞ்சி உருளைக்கிழங்கு நைட்டு வாயுங்கிறதுனால ஆட் பண்ணிட்டு நல்லா மசங்குற வரைக்கும், நல்லா வெங்காயம் வதங்குற வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கிண்டிட்டு லோ ஃப்ளேமில் வச்சிரு வச்சுக்கலாம். இப்போ வந்து இது வதங்குறதுக்குள்ள நம்ம இது பொடி பொடி உருண்டையாக எடுத்துட்டு வந்துடலாம். பூரிக்கு பொடி பொடி உருண்டையாக எடுத்துட்டு வந்து குக்கரை விசில் அரைக்க வச்சாச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா உருளைக்கிழங்கையும் மசிச்சு எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு நம்ம உள்ளே போட்டு எடு போட்டுடலாம் குருமாக்கு, உருளைக்கிழங்கு குருமாக்கு. நீங்கள் எப்படி பண்ணுவீங்க, பூரிக்கு என்ன ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமாக பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு குருமா வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இல்லைன்னா வேற ஏதாச்சும் சாம்பார், சட்னி அந்த மாதிரிக்கு ஏதாச்சும் தான் வச்சு சாப்பிடுவோம். சரி தம்பி பாப்பா கேட்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் யூடியூப்ல பார்த்து தான் ட்ரை பண்ணேன் உருளைக்கிழங்கு குருமா. நீங்கள் எப்படி ட்ரை பண்ணுறீங்க, எப்படி வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணியாச்சு, உப்பு ஆட் பண்ணியிருக்கோம் நல்லா வத வதங்குறதுக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் போடுற ஷார்ட்ஸ் வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. ரீசெண்டாக நாங்கள் டாம் அண்ட் ஜெரிங்கிற நிறையா வீடியோ போட்டுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லுங்க. இப்போ வந்து தேவையான அளவு குருமாவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இங்கே வந்து குட்டீஸ் இருக்கிறதுனால நல்லா குழம்பு சேர்த்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கூட கொஞ்சமே தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டியாக வச்சு சாப்பிடுவீங்களா இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இது இப்போ நல்லா கொதிக்கி உடனே கேஸை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இன்னொரு சைடு கேஸை ஆன் பண்ணி பூரி போட்டு எடுத்துக்கலாம். கேஸ் ஆன் பண்ணியாச்சு. நம்ம ச பொரிக்காஞ்சட்டியை வச்சாச்சு.
தண்ணி இருக்குது பொரிக்காஞ்சட்டியில், அது காயறதுக்கு விட்டுருவோம். அதுக்கப்புறம் காஞ்ச உடனே எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே இங்கே வந்து நம்ம பூரியை ரவுண்டு ஷேஃபாக சுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆல்ரெடி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம். பூரி வந்து உருட்டிகிட்டு இருக்கேன். எனக்கு ரவுண்டு ஷேப்பாகவே வராது, சதுரம் ஷேப்பில் கட்டமாக வந்திருக்கு. உங்களுக்கு என்ன ஷேப் வரும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து எண்ணெய் வந்து இப்போது சூடாகிக்கிட்டே இருக்காங்க. போட்டு ஃபஸ்ட்டு பூரியை வெச்சிக்கிறமாக நம்ம உள்ளே போட்டாச்சு. போட்டு எடுத்து பார்க்கலாம் டேஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பூரியில் வேறு நடுசில் ஒரு ஓட்டை வேறு தெரியுது, எப்படி இருக்குன்னு தெரியல. டேஸ்ட்டாக இருக்குமா இல்லையான்னு தெரியல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் பூரி ட்ரை பண்ணியிருக்கேன், தம்பியும் பாப்பாவும் கேட்டதுனால. சரி எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூரி வச்சுக்கிறமா போட்டு எடுத்தாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்படி இதே மாதிரியே நம்ம மிச்சம் இருக்க எல்லா பூரியையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தம்பி பாப்பாட்ட எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு கேட்போம். இந்த சைடு குழம்பு நம்ம பூரி போட்டு எடுக்கிறதுக்குள்ளே ரெடி ஆயிடுச்சு. அதை ஆஃப் பண்ணியாச்சு. பூரியும் நம்ம போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம அம்மா, தம்பி, பாப்பா மூணு பேர்த்துக்கு நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிட கொடுக்க போகிறோம். ரெண்டு ரெண்டு பூரியை வச்சு குழம்பு உருளைக்கிழங்கு குருமா ஊற்றி வச்சு நெக்ஸ்ட்டு நம்ம சாப்பிடலாம். ஃபஸ்ட்டு அவங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். அவங்க தானே நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்திருக்காங்க, அதனால அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம சாப்பாடு கொடுக்கணும். இங்கே எல்லாம் சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்காங்க ஆல்ரெடி. நம்ம குட்டி லூபிகாவும் ஃபஸ்ட் ஆளாக போய் உட்காந்துருக்காங்க. ஃபஸ்ட்டு my bro கொடுத்துருக்கு. பாப்பாவும் பிச்சு பிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தம்பிகிட்ட கேட்கணும். சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு அவன் கையை காமிச்சு சூப்பர் அப்படின்னா, பாப்பாவும் சூப்பர்னா. நெக்ஸ்ட்டு எல்லாத்துக்கும் முடிச்சுட்டு நான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நான் நைட்டு டின்னரை நான் பூரி சாப்பிட்டுட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அம்மா பிரதர் இருக்கிறதுனால இந்த மாதிரி அடிக்கடி லாங் வீடியோ போடுவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
அவ்வளோதானா?